அங்கே உன்னோட பேசி நீ ஒருவன் மாத்திரம் பாரத்தை சுமக்காமல் உன்னோட கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன் அப்படிங்கிறார். இப்ப மோசே, அதாவது மோசேயின் பாரத்தை சுமக்கிறதுக்கு மோசேக்கு 70 பேர் தேவைப்பட்டாங்க. மோசேயின் பாரம் லகுவாகிறதுக்கு. ஆனா கர்த்தர் மோசேயை மட்டும்தான் பார்த்தார். இங்கதான் ஆண்டவருக்கு வலி. சில காரியத்துக்கு கர்த்தர் நம்மளை மட்டும்தான் பார்க்கிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? இல்ல ஆண்டவரே. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கர்த்தர் 70 பேரை நீ செலக்ட் பண்ணிக்கொண்டார். ஆரம்பத்திலிருந்தே மோசே இதை பண்ணிட்டே இருப்பார். ஆண்டவரே ஆரோன் ஆரோன், நான் வேற யாராவது, நம்ம ஸ்கிப்பாய் ஸ்கிப்பாய் இந்த இடத்துல வேற யாரையாவது வச்சு பார்க்கிறோம். சில பிளேஸ்ல ஏங்க நம்ம சில பிளேஸ்ல இன்னொரு ஆளை வச்சு பார்க்க முடியாது. மோசே மாதிரி ஆண்டவர்கிட்ட நம்ம பல இடத்துல நிக்கிறோம். ஆண்டவர் நீயே தெரிந்தெடுத்துக்கோப்பா. கர்த்தர் ராஜாவா இருக்க ஜனங்கள் எல்லாம் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்றார்கள். ஜனங்கள் கேட்டு கொடுத்த ராஜா சவுல், தேவன் தெரிந்தெடுத்து கொடுத்த ராஜா தாவீது. நம்முடைய வாழ்க்கையில நாம கேட்டு பெற்றுக்கொண்டதை விட தேவன் தெரிந்தெடுத்து தருவது அங்க கிருபை வந்து ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும். கேட்டு பெற்றுக்கொண்ட ராஜாவை விட்டு கிருபை விலகிட்டு தேவன் தெரிந்தெடுத்து கொடுத்த ராஜாவின் தலைமுறைக்கு, அந்த தலைமுறைக்கு மட்டும் இல்ல, அந்த யூதா கோத்திரத்துக்கு கிருபை வந்து ஃப்ளோ ஆயிட்டே இருந்துச்சு. ஆண்டவர் சொல்ற, உனக்கு தான் தெரியும்லப்பா யார் யார் லீடர்ஸ்ன்னு, நீ அவங்கள கூப்பிடு, நான் உன்மேல் இருக்கிற ஆவியை நான் அவங்க மேலே வைக்கிறேன். நீ ஒருவன் மாத்திரம், நீ ஒருவன் மாத்திரம் சொல்லிட்டு இருக்கிற, ஆக்சுவலா உன்னையும் சேர்த்து நான் தான் சுமந்து கொண்டிருக்கிறேன். இப்படி இப்படி ஒரு நிலைக்கு ஆண்டவர், ஏன்னா இவன் சாகிற லெவலுக்கு போயிட்டான். சாகிற லெவலுக்கு போற மோசே, நீ அப்படி நான் உனக்கு என்ன பண்ணேன்? உன்னை நான் காப்பாற்றவில்லையா? உன்னை நான் நடத்தவில்லையா? உன்னோட நான் முகமுகமாய் பேசவில்லையா? என் மகிமையை பார்த்தா செத்துருவேன், ஆனாலும் உனக்கு நான் காண்பித்து தரவில்லையா? என் நாமத்தை உனக்கு தெரிவிக்கவில்லையா? நான் உனக்கு உடன்படிக்கை செய்யவில்லையா? இதுவரைக்கும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு தான் அந்த உடன்படிக்கையில தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. நான் இதோ நான் உனக்கு நான் உன்னோடு புதிய உடன்படிக்கை செய்யறேன்னு சொல்லி நான் உனக்கு சொல்லலையா? நான் உனக்கு இவ்வளவு கொண்டு வந்திருக்கிறேன் உன்னை, ஆனா நீ என்னடானா ஓகே மோசே, நீயே தெரிந்தெடு, நீயே கூப்பிடு, உனக்கு தான் தெரியும்ல, கூப்பிடு.
ஆனா இயேசுவை பாருங்க, 12 பேர் இருக்கிறாங்க. இயேசுவை பிடிக்க வரும்போது, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் உங்க சித்தம். அதில் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், என் கூட அறையப்படக்கூடிய அந்த 2 கள்ளர்கள் வேண்டாம். அங்க 2 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பேதுருவையும் யோவானையும் கொண்டு வந்து கேட்டாரா? இல்ல. அப்படியே தூங்கி, யாரெல்லாம் தூங்கிட்டு இருக்கா? அவன். வேற யாரும் இல்லைனாலும் ஒரு பக்கம் யூதாஸ் இருக்கணும் ஆண்டவரே, இன்னொரு பக்கம் பேதுரு இருக்கணும். ஒண்ணும் கேட்கல. ஆனா இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? அவங்கள விட்டுருங்க அப்படின்னார். எனவேதான் இயேசு மோசேயை பார்க்கிலும் பெரியவர். அவங்கள விட்டுருங்க, நான் தான் அப்படின்னார். அவர் அக்செப்ட் பண்றார். இந்த ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார் அப்படின்னு இருக்கு. அதன் அர்த்தம் என்ன? தேவன் ஒரு நுகத்தை உங்க மேல வைத்து நடத்துகிறார் என்றால் அதன் பலனை கண்டு திருப்தி அடைய பண்ணாமல் உங்கள் ஓட்டத்தை முடிக்க விட மாட்டார். நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமென் என்று சொல். நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து என் நம்பிக்கையே ஆமே, நான் நம்புவதற்கு வலது கையை உயர்த்தி நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஆமே, நம்புவேன் நம்புவேன் நம்புவேன். உடர கலம சந்தனம் அமரோ. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இஸ்ரவேலருக்கு உபத்திரவம் அதிகமான போது அவர்களுக்கு ஜெயம் சமீபமானது.
மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள். கர்த்தர் எழுந்தருளி மோசேயை அனுப்பி, நமக்கு தெரியும், உபத்திரவம் அதிகமான போது. நேற்று இரவுல பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை அப்படியே எழுத வைத்தார். உங்க வாழ்க்கையில நீங்க உபத்திரவத்தின் பாதையில் தான் நடக்கிறீங்க, துன்பத்தின் நடுவில் தான் நடக்கிறீங்க. ஆனால் இது அதிகமாகிற ஒரு நிலையில நீங்க வந்துட்டீங்கன்னா, இந்த வார்த்தை எத்தனை பேர் நம்பி உங்களுக்கு எடுக்கிறீங்கன்னு தெரியல. இது பரிசுத்த ஆவியானவர் தந்த வார்த்தை. கர்த்தர் நியமித்த பாதையில் நடக்கிற உள்ளமே, கர்த்தருடைய வசனத்தை நம்பி வாழ்கிற உள்ளமே, உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த உபத்திரவம் உண்டு, அதுல நீ பழகிட்ட. ஆனால் அது அதிகமாகுது. அதிகமாகும் போது மோசேயை போல ஏன் இந்த வாழ்க்கை என்கிற நிலைமைக்குள்ள வருகிறோம்? உங்க வாழ்க்கையில உபத்திரவம் அதிகமாகிறதா? உங்களுக்கான ஜெயம் சமீபமாய் வந்துவிட்டது. நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி. இஸ்ரவேல் ஜனங்கள் அதுவரை இல்லாத உபத்திரவத்தை அனுபவித்தார்கள். கர்த்தர் மோசே அனுப்பி கொஞ்ச நாளுக்குள்ள வெளியே கொண்டு வந்துட்டார். கொஞ்ச நாளுக்குள்ள. அப்ப இஸ்ரவேலர்கள் வெளியே வர்றதற்கு ரீசன் என்ன? இஸ்ரவேலர்கள் கர்த்தர் நினைத்தருளினார். கர்த்தர் நினைக்க காரணம் என்ன? இஸ்ரவேலர்கள் முறையிட்டார்கள். இஸ்ரவேலருடைய பெருமூச்சு தேவ சமூகத்துல வந்து எட்டினது. இஸ்ரவேலரின் பெருமூச்சு தேவ சமூகத்திலிருந்து எட்ட காரணம் என்ன? இஸ்ரவேலர்கள் முறையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். இஸ்ரவேலர்கள் முறையிட்டுக் கொண்டிருக்க காரணம் என்ன? அவர்களை பார்வோன் மிகவும் உபத்திரவப்படுத்தினார். உபத்திரவம் அதிகரிக்கும் போது ஜெயம் சமீபமாயிருக்கிறது. அதனாலதான் நம்பிக்கைக்கு இடம் உண்டோ என்று நம்பிக்கை. அப்போ இப்படிதான் பார்க்கணும் ஒரு தேவனை. அதனாலதான் நம்பி நான் முன் செல்லுவேன். நாம் பாடுவோமே, நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி பின்னாடி பார்வோன், முன்னாடி சிவந்த சமுத்திரம். இஸ்ரவேலருக்கு ஜெயம் சமீபமானது, சமீபமானது. சிலர் ஆண்டவர் வந்து நடத்துற பாதையில வித்தியாசம் இருக்கும். இப்ப எசேக்கியேல்ல நீ பாத்தீங்கன்னா 47வது அதிகாரத்துல கடக்கக்கூடாத நீச்சாளம் என்று இருந்துச்சு. உடனே கர்த்தர் எசேக்கியேல் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவனை திரும்ப இப்ப கடக்க முடியாத பகுதி வரும்போது கர்த்தர் எசேக்கியேல் என்ன பண்றார்? 47:7 7 தானே? எசேக்கியேல் 47:7 7 8? அது கடக்கக்கூடாத நீச்சாளமா இருந்தது. 8 இல்ல இல்ல 7 7 வாசிங்க.
நான் நடந்து வருகையில்
6 6 6
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயா என்று சொல்லி
5ல இருக்கு கடக்கக்கூடாத நதியா இருந்தது. 6ல மனுபுத்திரனை இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப.
திரும்ப நடத்தி கொண்டு போனார்.
அப்போ ஒரு இது கடக்க முடியலன்னு வரும்போது இந்த இடத்துல எசேக்கியேல் எப்படி நடத்துகிறார் தெரியுமா? திரும்ப நடத்துறார். ஆனா சிவந்த சமுத்திரத்துல இஸ்ரவேலர்களை திரும்ப நடத்தல.
அதுக்குள்ளதான் நடத்துறார். அதன் அர்த்தம் என்ன? சில காரியம் நமக்கு அந்த மரணத்துக்கு நமக்கு ஒரு அடி தூரம் இருக்கிறது போல, சில காரியம் நம்ம பக்கத்துல வரும், நம்மள அங்கிருந்து விலக்கிடுவார். சில காரியங்களுக்கு உள்ள நம்ம நடந்துதான் ஆகணும். உமது வழி கடலில் இருக்கிறது. அவன் கர்த்தர் அங்க செட் பண்ணி வச்சுட்டார் பாதைய. தேவன் செட் பண்ணி வச்ச பாதையில தேவன் நம்மை நடத்திடுவார். நடக்கிறதுக்கு ரெடி ஆயிரணும். அது நமக்கு உபத்திரவம் போல தெரிந்தாலும் அங்கே நமக்கு ஜெயம் இருக்கிறது. நீ நாம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க. இது வந்து உங்களுக்கு தெரியுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவே, நேபுகாத்நேச்சருக்கு தெரியல. தெரியணும்னா நீ ஒரு இடத்துல நிக்கணும். எந்த இடத்துல நிக்கணும் தெரியுமா? அக்கினியில. நீ நிக்க மாட்டேன்னு தெரியும். அதனாலதான் அவங்க 3 பேரையும் குண்டு கட்டா தூக்கி தூக்கி போட்டாங்க. அவங்க நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக பாக்குறீங்களா பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் நடந்து உள்ள போனாங்க. தூக்கிட்டு தான் போனாங்க. சில பாதையில நம்மள யாரையோ வச்சு தூக்கி கொண்டு, ஆனா நம்ம விசுவாசம் எல்லாம் பயங்கரமான விசுவாசம். ஆமே. சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தை அண்ணா பாம்பு இல்ல, எப்படிதான் நம்ம பாடதெல்லாம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கும். நாங்கள் ஆராதிக்கிற இதை பத்தி எங்களுக்கெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிதான் பேசுறாங்க நேபுகாத்நேச்சர்ட்ட. சரி, என்ன இருக்கு அக்கினி, நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைக்க, தேவனை தூக்கு தூக்கு, 3 நேரம் தூக்குறாங்க. அப்போ நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைக்க, நீங்க என்ன தூக்குறதுக்கு நாங்களே போறோம் அப்படிலாம் இல்ல. இருந்தாலும் ஆண்டவரே, அப்ப தப்பு வைக்காம போன அசிங்கம். உடனே தப்பு வையாமல் போனாலும் நாங்க வேற ஒன்றையும் ஆராதிக்க மாட்டோம். தூக்கி போட்டாச்சு, அவ்வளவுதான். சில இடத்துல அப்படிதான். ரெகொபோத்துக்கு ஈசாக்கு எப்படி வந்தாரு? துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. ஒரு துறவை தோணுனா அங்கிருந்து துரத்துறாங்க, இன்னொரு துறவை தோணுனா அங்கிருந்து துரத்துறாங்க. துரத்துனதுல ஓடி வந்தார். யாபோக் ஆற்றின் கரையில யாக்கோபு எப்படி வந்து உட்கார்ந்தாரு? ஏசாக்க போட்டோ காட்டினாலே கீழே விழுந்துருவாரு. யாரு? அண்ணா ஏசா, அவ்வளவுதான் அண்ணா, அவ்வளவுதான் முடிஞ்சு. கர்த்தர் அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளோ, அனுமதித்ததெல்லாம் நடத்திடும் பாதைகளோ, ஆமென். நதின் காலத்தில் எனக்காக யாவும் செய்து முடிப்பீர்.
எனக்காக யாவும் உங்க கைகள், கைகளை உயர்த்தி சொல்லுவோம், உம்மால் கூடாதது எதுவும் இல்ல. உங்க கைகள் உடரமா சேலே மமரோ அந்தரே. ஆமென். உம்மால் கூடாத.